ஏண்டா இந்த கம்பெனி யாரும் ஆம்பளைங்களே கிடையாதா?
ஒரு ஆம்பளை கூப்பிட்டு பார்க்கலாம் நீ.
இல்லம்மா,
ஆம்பளை இது பரத்த பரத்து ஒரு தின்சா இருக்கிறீங்களா?
ஆம்பளை யார வச்சுக்கிறது எல்லாம் ஒன்பது தாங்க இந்த கம்பெனில.
என்னடா பிச்சைக்கார தவிர ஒருத்தர் கூட இங்க ஆம்பளை இல்லையா?
நாங்களும் ஆம்பளைமா
அப்ப நாங்களாம் ஆம்பளை இல்லையா?
டேய் பொட்டா, உள்ள போடா.
பிரேமா கம்பெனி பெரிய போட்டாதான்.
ஏய், நாங்களாம் ஆம்பளை இல்லையா?
ஆம்பளை இல்லையா?
ஆம்பளை இல்லையா?
இல்ல இல்லடா.
ஆம்பளை இல்ல, நான் பொம்பளை.
என்ன மச்சான்
ஜென்ஸ் சுத்துற ஒரு ரோட்டு மேல. எங்க நீ தாண்டா.
யார் போட்ட? யார் போட்ட?
ஆடா என் அப்பா தேத்து உன் மூஞ்சி மேல தேய்க்க, என் பலகார தேத்து உன் பல்லுல தேய்க்க.
நமக்கு போய்
கெட்டு போயிருக்கோம்.
டேய் ஆடா எந்த நக்கி வாங்கத்த பையா.
அதை நான் ஊருக்கு ஆகாதா?
டேய் ஆடா அவரு கட்டவனே, ஒரு பெண்கள் இடத்துல அச்சம் மடம் நானும் பயப்பட்டு பேசுறேன்.
பொட்ட பொட்டன்றியே ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன்.
ஆஹா என்ன
இந்த பொட்டிங்க இல்லாம பொம்பளையால இந்த உலகத்துல வாழ முடியுமா?
டேய், இன்னைக்கு ஆம்பளை செய்யற வேலையை விட பெண்கள் அதிகமா செய்யறோம்.
ஆ
ஆமா, பெண்கள் இல்லாத இடமே கிடையாது.
ஆ
பெண்களுக்கு மகளிர் தினம் ஒண்ணு இருக்குதுடா.
ஆ
டேய் தேவடால புள்ள கொத்த பையா, ஆண்களுக்கு எங்கன்னா ஆண்கள் தினம் இருக்குதா?
இல்ல.
பெண்கள் எல்லாம் முன்னேற்றம் தான்டா.
ஏன் இருக்குமா?
பெண்கள் வயசுக்கு வந்தா தெரியுதா? ஆண்கள் வயசுக்கு வந்தா தெரியுதாடா?
எம்மா அத்தை பத்தி மட்டும் பேசாத.
என்ன
அத்தை எத்தை பத்தி பேசு, அத்தை பத்தி மட்டும் பேசாத.
அத்தை பத்தி பேசுறேன் நானு, உன்னை பத்தி பேசுறேன் பட்ட.
அறுத்துட்டு
அவன்
காரி ஊஞ்சி போடும்,
பேசாதன்னு சொல்றாமா, அறுத்துட்டு பேச சொல்றான்.
மூடியா அவன் கண்ணு அவன் என்னடா நீ கம்முடா, நீ கம்முடா.
காரி ஊஞ்சி போடுவோம். காதியாத்த நானு உங்க காதியாத்த காரி ஊஞ்சி போடும்.
ஐயா ஏய், ஆண்களை விட பெண்கள்
ஒரு ஆம்பளை வயசுக்கு வந்தா ஊருக்கு யாருன்னு தெரியுதா?
என்ன என்ன
யாருக்குமே தெரியாது. அதே ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டுமா ஊர்ல இருக்கிற மொத்த பேரை கூப்பிட்டுக்கிறது, நோய்ஸ் வேற அடிக்கிறாங்க உங்களுக்கு.
நோய் இல்லடா, நோய் கேத்தா அடிக்கும்.
நோய்ச்சிட்டு அடி வேணாப்பா, நோய்க்காத அடி.
ஏம்மா
ஏடா வாய்ஸ் அப்ல கூட அனுப்புறாங்களா இப்ப?
நீ வாய் சாப்பிட்றதுலே
இன்னைக்கு வா, நீ கொஞ்சம் இன்னைக்கு வெளியே வந்துடாங்க.
அம்மா நோய்ஸ்ட்டு நோய்ஸ் ரேடியோ தேடி கட்டுறாங்க.
ஏய் ரேடியோடா, அது ரேடியோ.
ரேடியோ செட்டு கட்டா என் பொண்ணு வயசுக்கு வந்துட்டா, வயசுக்கு வந்துட்டா, வயசுக்கு என்ன கேளுமா.
ஆஹா யாராச்சா?
ஆம்பளைக்கு வயசுக்கு தெரியுதா இருக்கணா?
சரி அது போட்டா. பெண்கள் எல்லாம் உயர்ந்த இடத்துல இருக்கும்.
ஆமா,
ஆண்களுடைய பெண்கள் தான் இன்னைக்கு அதிகம்.
நாங்க தான் அதிகம், நாங்க தான் அதிகம்.
நாங்க தான்டா அதிகம். எல்லா வேலையிலும் எல்லா துறைகளிலும் பெண்கள்.
எங்களது தான் பெருசு.
நேது நேது உங்களுக்கு பெருசா?
ஆண்கள் ஒரு குளம் பெருசு,
பெண்கள் குலமோ உயர்ந்த குலம்.
ஆண்கள் குளம்.
எப்படி ஏய் நீ ஏய் நீ வா, நான் பாத்துக்கிறேன் இனிமேட்டு.
அந்த ஊர்ல ஒரு காசு சொல்லுவாங்களே, அந்த நாலு பேர் இந்த நாலு பேர் தான்.
நீ ஏய் பெண்கள் குலத்தானே நீ எந்த நாலு பேர் தான்?
இதோ இந்த நாலு பேர் தான் வந்தோடனே இடம் பிடிக்கிறாங்க.
ஏன் நான் பாத்துக்கிறேன் வா.
ஒரு அம்மா வேப்ப, ஒரு அம்மா நொச்சில் கொம்பு பேர் வாஷ் வராங்க. ஏழை நொச்சில் ஏழை கொசு அடிக்குதான்.
ஏய் வாசல் போட்டுட்டா கீதரியா,
ஆ நாங்க தான் பேசுமா.
நாங்க தான் உயர்ந்த குலம்.
இவ்வளவு பேசுறியே, ஆண்கள் எல்லாம் பொம்பளை வாழ முடியுமா?
ஆஹா, ஆண்கள் இல்லாத பெண்கள் தான் இன்னைக்கு அதிகமா வாழ்ந்திருக்கிறோம்.
ஒரே கேள்வி கேக்குறேன், ஆம்பளைங்க இல்லாம பொம்பளை புள்ள பேத்துக்க முடியுமா?
ஏன் ராஜா? ஆஹா, ஆடா டேடா பொட்ட டேடா கால் பட்ட அரைப்பட்ட டே டே வந்த விருந்தாளி போட்ட பொட்ட. இப்ப ஆண்கள் இல்லைன்னா நாங்க ஊசி போட்டு குழந்தை பெத்துக்கு போறோம். ஆமா, நாங்க கூட பெருத்தக்கார கூட்டுக்காரன் வரல, அதுக்கு கம்மனா பத்துக்கான் தான்.
என்ன வரல. ஊசி போட்டு புள்ள பாத்தீங்க.
எங்களுக்கு முள்ளாங்கியோ இதுவும் இல்ல, கேரட்டோ பீட்ரூட்டோ இல்ல சாப்பிடுறதுக்கு. அட பொட்ட.